நெல்லையில் புத்தாண்டை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லையில் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழகம் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் சார்பில் பாளையங்கோட்டை சிவன் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் சஜி கலந்து கொண்டு மாவட்ட வழக்கறிஞரணி காசிராஜன் ஆகியோர் ஏற்பாட்டின் பேரில் பொதுமக்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் புல்லட் ராஜா, இளைஞரணி தலைவர் ராஜகோபால், ஃபைசல், மாவட்ட மகளிரணி கேத்தரின் பாண்டியன், பாபு, வழக்கறிஞரணி தலைவர் மகேஷ், வழக்கறிஞர் ஜெபராஜ், சபீர், முத்துராஜ், கதிர், மகேஷ், சாதிக், காந்திமதி நாதன், மருத்துவ அணி கிறிஸ்டோபர், அமீர், குமார், சித்தார்த், ராஜ், சரண், திவாகர், சூர்யா, ராமகிருஷ்ணன், இசக்கி ராஜா, கணேசன், பிரபா, யாசின் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நெல்லை மாவட்ட, நெல்லை மாநகர பொதுமக்களுக்கு எங்களுடைய தளபதி அவர்கள் சார்பாக, எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சார்பாக, எங்களுடைய தமிழக வெற்றிக் கழகம் அவர்கள் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இன்றைய தினம் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. நம்முடைய வழக்கறிஞர்கள் சார்பாக வழக்கறிஞர் பிரிவுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.